அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 158ஆம் நாள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சூரியன் வரல ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மேகமூட்டமாக இருக்குது. ஆனால் மழை பெரிய அளவில் பெய்ய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி மேகம் பாருங்க, வானத்தோட அமைப்பை. பறவை கூட்டம். மழை பெஞ்சா பறவை வருது ஃப்ரெண்ட்ஸ். வெயில் அடிக்கையில் பறவையே பார்க்க முடியலை நம்ம வீடியோவில். கடல் தண்ணியில் ஒரு பறவை பறக்கிற மாதிரி இருக்கா? அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஓவியம். பாருங்க, ஒரு கடற்கரையில் இருக்க மணிக்கே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், தெரியுதா? செம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஓவியம். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. ஃப்ரெண்ட்ஸ், கிளி எவ்வளோ தூரம் போயிடுச்சுன்னு கொஞ்சம் நேரத்தில் சவுண்டை கொடுத்துக்கிட்டே. உங்கள் வீட்டு அருகிலே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மணிக்கு ஒரு இயற்கை காட்சி இருந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொடைக்கானல் போனாலும் இந்த இயற்கை காட்சியை தான் ஃப்ரெண்ட்ஸ் ரசிக்க போகிறோம். Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன்.